அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, வணக்கம். நமது பாரத திருநாட்டு மக்களோடு பின்னி பிணைந்ததாக விளங்கி வருவது சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சனாதன தர்மத்தினுடைய மேன்மையை, சிறப்புகளை அறிந்து கொள்வதற்காக அக்காலத்திலே இருந்த ரிஷி பெருமக்களும் மிகச்சிறந்த சான்றோர்களும் எல்லாம் புராணங்கள், இதிகாசங்கள், காவியங்கள், உபநிடதங்கள் போன்ற பலவற்றை நமக்காக தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நாம் படிக்கிறோம் என்றால் ஏதோ ஒரு கதைக்காகவோ அல்லது பொழுதுபோக்கிற்காகவோ படிக்கக்கூடாது. அவ்வாறு படிக்கின்ற பொழுது அது கதையாக இருந்தாலும் எந்த சம்பவமாக இருந்தாலும் அதில் இருந்து மனிதர்களாகிய நமக்கு கிடைக்கின்ற பாடம், அதாவது புத்திமதி, அறிவுரை என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எந்த ஒன்றையும் கற்பதற்குரிய ஒரு சிறந்த நோக்கமாக கருதப்படும். அப்படி பார்க்கின்ற பொழுது தற்காலத்திலே கூட பார்த்தோமானால் ஒருவர் ஒன்றும் படிக்காதவராக இருக்கலாம். ஆனால் அவரிடத்திலே ஒரு பதவி வந்து விட்டிருக்கும். அந்த பதவியின் காரணமாக அவர் தான் வேண்டியதையெல்லாம் பேசுவது, தான் சொல்வதுதான் சிறந்தது, உண்மையானது, சத்தியமானது என்றெல்லாம் கூறிக்கொண்டு தன் கருத்தை மற்றவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதகமாக சில தான் தோன்றிகள், அதாவது ஜால்ரா போடுகிறவர்கள் என்று சொல்லுவோமே, அவர்களும் இக்காலத்திலே அதிகமாக இருப்பதனாலே ஒன்றுக்கும் உதவாதவன் கூட என்ன செய்கின்றான்? தன்னால் அதை செய்துவிட முடியும், இதை செய்து விட முடியும், நான் மணலை கயிறாக திரிப்பேன், வானத்தை வில்லாக வளைப்பேன், நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று கூறிவிட்டெல்லாம் ஆட்சிக்கு பல பேர் வந்து விடுகிறார்கள். ஆனால் அவ்வாறு வந்த பிறகு பார்த்தால் ஒன்றையும் செய்ய முடியாமல் சிக்கி தவிக்கிறார்கள். ஆனால் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக ஏதோதோ பொய்யும் புழுகும் எல்லாம் கூறிக்கொண்டு போகிறார்கள். ஆனால் இப்படி ஒருவர் தனக்கு கிடைத்திருக்கின்ற பதவியை வைத்துக்கொண்டும் தன்னிடத்திலே இருக்கின்ற அதிகாரத்தை வைத்துக்கொண்டும் தான் சொன்னால் எல்லாவற்றையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு அப்படி நடந்து கொண்டிருக்கிறனுடைய அந்த ஆணவமும் அகங்காரமும் நிச்சயமாக அழிக்கப்பட்டு விடும்.
யாரையும் எதற்காகவும் குறை சொல்லக்கூடாது. ஒருவரிடத்திலே இருக்கின்ற நன்மையை ஆராய்ந்து அறிந்து அவர்களை பாராட்ட வேண்டுமே ஒழிய அவர்களிடத்திலே இருக்கின்ற ஏதேனும் சிறு குறைகள் இருந்தால் அவற்றை மறந்துவிட வேண்டும் என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் இங்கே இந்த தட்சன் வதை என்பதிலே இருந்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய முந்தைய வீடியோக்களிலே பார்க்கின்ற பொழுது அந்த தட்சன் என்பவன் மிகவும் அகங்காரம் கொண்டவனாக இருந்தான், அழகியவனாக இருந்தான், அதிகார பலம் இருந்தது. ஆகையினால் தன்னுடைய மருமகனாகிய சிவபெருமானை கூட மதிக்காமல் இருந்தான். தன்னுடைய மகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு சாதாரண உரிமையை கூட அவன் கொடுக்காமல் இருமாப்பிலே வாழ்ந்து வந்தான் என்றெல்லாம் பார்த்தோம். அதன் காரணமாக தன்னை மிகப்பெரியவன் என்று காட்டிக்கொள்வதற்காக அவன் பிரகஸ்பதி சபையாகம் என்ற ஒரு யாகத்தை செய்தான் என்பதையும், அப்போது அங்கே வந்த அந்த சதி தேவி, அதாவது சிவபெருமானுடைய மனைவி, அவரையும் மதிக்காமல் அந்த தேவியை, பார்வதி தேவியை மிகவும் கீழ்த்தரமாக நடத்தினான். ஒரு இருக்கை கூட கொடுக்கவில்லை. ஆகையினாலே மனம் உடைந்து போன அந்த தேவி அந்த தட்சனுடைய உடல் சம்பந்தத்தாலே, இரத்த சம்பந்தத்தாலே தனக்கு ஏற்பட்ட அந்த உடலே வேண்டாம் என்று நினைத்து அப்படிப்பட்ட ஒருவனுடைய மகளாக வாழ்ந்து கொண்டு இருப்பதே தனக்கு தகுதி இல்லை என்று நினைத்து தன்னுடைய உயிரை தானே போக்கிக் கொண்டாள் என்பதை நம்முடைய அந்த தட்சன் நடந்த யாகத்திலே நடந்த நிகழ்ச்சியின் போது பார்த்தோம். ஆக இதை பார்த்த சதிதேவியோடு வந்த அந்த பூதகணங்கள், அதாவது சிவபெருமானுக்கு சொந்தமானவை, அவையெல்லாம் வந்து அந்த யாகசாலையிலே சில அந்த யாகம் நடைபெறாமல் தடுத்த பொழுது அங்கே இருக்கின்ற அந்த பிருகு மகரிஷி என்பவர் தன்னுடைய சக்தியினாலே ரிபுக்கள் என்ற பல பேரை உண்டாக்கி அந்த ரிபுக்களை கொண்டு பூதகணங்களை எல்லாம் அடித்து விரட்டச் செய்தார் என்று பார்த்தோம். அவ்வாறு அந்த ரிபுக்களாலேயும் அங்கு வந்திருந்த மற்ற யாரும் அந்த தட்சனுடைய செயலை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லையாகையினாலே மிகவும் துன்பமடைந்த அந்த பூதகணங்கள் எல்லோரும் தன்னுடைய தலைவனான சிவபெருமான் வாழ்ந்து வருகின்ற அந்த கைலையங்கிரிக்கு ஓடோடி சென்றார்கள்.
ஓடோடி சென்று அவர்கள் சிவபெருமானிடம் தங்களுடைய நிலை ஏற்பட்டு சொல்வதற்காக இருந்தபொழுது அதையெல்லாம் அறிந்து கொண்டவரான நாரத மகரிஷி அவர்களுக்கு முன்பாகவே கைலாயம் சென்றார். கைலாயம் சென்று சிவபெருமானிடம் அவருடைய மனைவியான சதிதேவிக்கு ஏற்பட்ட இழிவையும் அதனாலே தன்னுடைய உயிரை சதிதேவி போக்கிக் கொண்டதையும் எடுத்துச் சொன்னார். ஆகையினாலே சற்று சாதுவாகவே இந்த விஷயத்திலே நடந்து கொண்டிருந்த சிவபெருமான் மிகவும் ஆத்திரமடைந்தார், கோபம் கொண்டார். ஆகையினாலே தன்னுடைய ஜடாமுடியை விரித்து அதை பூமியிலே ஓங்கி அடித்தார். அப்படி ஓங்கி அடித்த பொழுது ஒரு நீளமான மயிர்கற்றை, அந்த நீளமான மயிர்கற்றையிலே இருந்து ஒரு மனிதன் உருவானான். அவன் மிக கண்ணங்கரிய தோற்றத்தோடு இருந்தான். நெடிய உருவம் பெற்றவனாக வளர்ந்தான். சிவபெருமானைப் போலவே அவனுக்கும் நெற்றியிலே கண் இருந்தது. மூன்று கண்களை உடையவனாக இருந்தான். சிவபெருமானைப் போலவே அவனும் தன்னுடைய மார்பிலே அந்த கபாலங்களை எல்லாம் கோர்த்து மாலையாக அணிந்து கொண்டிருந்தான். தன்னுடைய கையிலே அவனுக்கு 1000 கைகள் இருந்தன. அந்த கைகளிலே பலவிதமான படைக்கலன்களை எல்லாம் பெற்றவனாக கிடுகிடுவென உயர்ந்து தன்னை படைத்த சிவபெருமானை பார்த்து, தேவரே, உங்கள் கட்டளை என்ன? எதற்காக என்னை படைத்தீர்கள் என்று கேட்டான். அவன்தான் சிவபெருமானுடைய அம்சமாக தோன்றிய வீரபாகு, வீரபத்ரன் என்ற அந்த பூதகணங்களுடைய தலைவன். அந்த வீரபத்ரன் சிவபெருமானிடம் பணிந்து கேட்டவுடனே சிவபெருமானும் என்ன செய்தார்? வீரபாகு, நீ மிகுந்த அதாவது